ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எப்பொழுதும் உன்னிடம் நான் கூறுவேன் அல்லவா, என் கரங்களை கொண்டு உன்னை இறுக பிடித்து நிச்சயமாக காப்பாற்றியே தீருவேன் என்று. எப்பொழுதும் உன்னை நான் காப்பாற்றி கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. இன்று அதே என் கரங்களால் உனக்கு வேண்டியவற்றை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ அதனை பை நிறைய பெற்றுக்கொள் தங்கமே. உனக்கு எந்த அளவிற்கு வேண்டுமோ அந்த அளவிற்கு பெற்றுக்கொள். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று தானே வருத்தப்பட்டாய். இதோ நிம்மதியை என் மனப்பூர்வமாக உனக்கு அளிக்கப் போகின்றேன். சந்தோஷம் வேண்டும் என்று கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை வழங்கப் போகின்றேன். இன்னும் என்னென்ன வர வேண்டும் என்று நீ கேட்டாயோ அத்தனையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டப் போகின்றேன். உன் எல்லா எண்ணங்களும் உனக்கு வாழ்க்கையாவதில்லை. ஆனால் உன் அப்பா நான் உன் எண்ணங்களை நிறைவேற்றி அதை உன் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷமாக மாற்றித்தரப் போகின்றேன். நீ எதற்கு அதிகமாக கவனம் கொடுக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். உனக்கு தேவையானதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் தங்கமே. உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு தேர்ந்தெடுத்துக்கொள். உனக்கு ஒன்றை மட்டும் உன் அப்பா நான் சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையில் கஷ்டம் அதிகமாக வந்துவிட்டதே என்று சோர்ந்து விடாதே. முதலில் தாங்க முடியாதாக தோன்றும், பின் பரவாயில்லை போல தோன்றும், அடுத்து கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். உனக்கு வேண்டியதென்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் மட்டும்தான். இவை இரண்டும் இருந்தால் நீ வாழ்க்கையை எளிதாக கடந்து விடலாம். உன்னை நீயே பலவீனமாக கருதுவது ஒரு விஷயத்தில் மட்டுமே. அனைவரின் மீதும் எளிதாக அன்பு வைத்து விடுகின்றாய், எளிதாக நம்பி விடுகின்றாய். என் தங்கமே, கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. உள்ளதை உள்ளபடி நீ பார். அப்பொழுதுதான் நீ உனக்குள் இருக்கும் உண்மையை உணர்வாய். நீ நினைத்தபடி எல்லாம் ஒரு நாளுக்கு முடிவுக்கு வரும். அந்த முடிவு தான் உனக்கு அடுத்த ஆரம்பம். என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். அப்படி வருவது இயல்பானதுதான். ஆனால் அதையே நினைத்து கொண்டு இருந்தால் தொடர்ந்து முன்னேற முடியாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டேன். பின்பு எதற்காக உனக்கு இத்தனை பயம்? பயம் ஏதும் இல்லாமல் நீ சந்தோஷமாக காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. கவலை வேண்டாம். கவலையை விட்டுவிடு. அடியோடு விட்டுவிடு தங்கமே.
என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்தவர். நிச்சயமாக வாழ்க்கையில் சாதித்து உயர்ந்த இடத்திற்கு செல்வாய். நான் உனக்கு ஆசை ஆசையாக வழங்குவதை பெற்றுக்கொண்டு இவ்வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பா எனது ஆசை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.